அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பற்றி வரலாறு பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிவியல் பூர்வமான பிரச்சாரம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் பிரச்சாரத்தில் மிக பெரிய அறிவியல் உண்மையையும் சமர்ப்பித்தார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 71வது அத்தியாயத்தில் 13 to 20வது வசனம் வரைக்கும் சொல்லியிருக்கிறான். உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அல்லாவின் மகத்துவத்தையும் மென்மையையும் நீங்கள் உணராமல் இருக்கிறீர்கள். நிச்சயமாக அவன் உங்களை பல நிலைகளிலிருந்து படைத்தான். 7 வானங்களையும் அல்லாஹ் அடுக்கடுக்காய் எப்படி படைக்கிறான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? இன்னும் அவற்றில் சந்திரனை பிரகாசமாகவும் சூரியனை ஒளி விளக்காகவும் அவனே ஆக்கியிருக்கிறான். அல்லாவே உங்களை ஒரு செடியைப் போல பூமியில் வளர செய்தான். பின்னர் அந்த பூமியிலேயே உங்களை மீண்டும் சேர்த்து மற்றொரு முறை உங்களை அதில் இருந்து வெளிப்படுத்துவான். அன்றியும் அல்லாஹ் உங்களுக்காக பூமியை விரிப்பாக ஆக்கினான். அதில் நீங்கள் செல்வதற்காக
விசாலமான பாதைகளையும் அமைத்தான் என்று போதித்தார்.
இந்த வசனத்தின்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூரியன் விளக்காகவும் சந்திரன் பிரகாசமாகவும் இருப்பதாக அது அல்லாஹ்விடமிருந்து தமக்கு கிடைத்த தூது செய்தி மூலம் அறிவிக்கிறார்கள்.
இதில் மிக சிறந்த அறிவியல் உண்மை புதைந்துள்ளது. அதாவது சூரியனுடையவும் சந்திரனுடையவும் ஒளிகளுக்கு வித்தியாசங்கள் இருக்கின்றன என்பதையும் அவை ஒவ்வொன்றின் பணிகளும் வெவ்வேறானவை என்பதையும் இந்த வசனம் உணர்த்துகிறது. இன்றைய விஞ்ஞானிகள் சூரியனை ஒரு நட்சத்திரம் என்றும் தானாகவே அது வெப்பத்தை உருவாக்கி ஒளியை கக்கி வருகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் சந்திரனோ தன்னிலிருந்து ஒரு ஒளியையும் உற்பத்தி செய்யவில்லை. சூரிய ஒளியை மட்டுமே சந்திரன் பிரதிபலிக்கிறது என்பதையும் விஞ்ஞானிகள் இன்று நிரூபிக்கிறார்கள். இந்த விஞ்ஞான உண்மைகளை அந்த கால மக்களுக்கு குழப்பம் ஏற்படாத வகையிலும் இந்த கால மக்களுக்கு பொருந்தக்கூடிய வகையிலும்
அல்லாஹ் அறிவித்து கொடுக்க நூஹ் நபியும் மக்களிடம் எடுத்துரைத்தார்கள்.
நூஹ் நபியின் பொறுமை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாயத்தாரிடம் 950 வருடங்கள் தொடர்ந்து போராடினார்கள். சிறிதும் தளரவில்லை. நானும் உங்களைப் போன்ற மனிதர்தான் என்றாலும் அல்லாஹ்விடமிருந்து தூது செய்தியை கொண்டு வந்துள்ளேன். என்னை நம்புங்கள். உங்கள் இஷ்ட தெய்வங்கள் எந்த காலத்திலும் உங்களுக்கு உதவ இயலாத பலவீனமானவர்கள். நான் உங்களிடம் மார்க்கத்தை திணிக்கவும் இல்லை. பொன்னையோ பொருளையும் உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கவும் இல்லை. அல்லாஹ்வை நம்புங்கள். அவனது கோபத்திற்கு ஆளாகி சாபத்திற்குரியவர்களாக மாறிவிடாதீர்கள் என்றெல்லாம் கூறி போராடினார்கள். அந்த மக்கள் அவரை ஏற்க மறுத்து அவரையே தூற்ற ஆரம்பித்த போதுதான் மலைகளை போன்ற அலைகளை உருவாக்கி அதில் அந்த அநியாயக்கார மக்களை அல்லாஹ் அழித்துவிட்டான்.
இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 11வது அத்தியாயத்தில் 26 to 29வது வசனம் வரைக்கும் கூறுகிறான். அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்காதீர்கள். நிச்சயமாக துன்புறுத்தும் நாளின் வேதனையை உங்கள் விஷயத்தில் நான் அஞ்சுகிறேன் எனவும் கூறினார். எங்களை போன்ற ஒரு மனிதராகவே உம்மை காண்கிறோம். வெளித்தோற்றத்திலே நம்மை விட மிகவும் இழிவானவர்களே அன்றி கண்ணியமானவர்கள் உம்மை பின்பற்றுவதில்லை என்பதையும் நாங்கள் அறிவோம். உங்களுக்கு எங்களை விட எந்த சிறப்பும் இருப்பதாக நாங்கள் கருதவில்லையே, மாறாக உங்களை பொய்யனாகவே கருதுகிறோம் என்று அவரது சமுதாயத்தினர் அல்லாஹ்வை மறுத்து அந்த மக்கள் கூறினார்கள். என் சமுதாயமே, நீங்கள் கவனித்தீங்களா? நான் என் இறைவனிடமிருந்து பெற்ற சான்றின் அடிப்படையில் இருந்து அவன் தமது அருளை எனக்கு வழங்கியிருந்தும் அது உங்களுக்கு மறைக்கப்பட்டு நீங்கள் அதை வெறுத்தால்
உங்கள் மீது அதை நாங்கள் திணிக்க முடியுமா என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேட்டார். என் சமுதாயமே, இதற்காக நான் உங்களிடம் எந்த செல்வத்தையும் கேட்கவில்லை. எனது கூலி அல்லாஹ்விடமே உள்ளது. நம்பிக்கை கொண்டோரே, நான் மிரட்டுபவனாகவும் இல்லை. நிச்சயமாக அவர்கள் தமது இறைவனை சார்ந்திருப்பார்கள். எனினும் நிச்சயமாக உங்களை அறியாத கூட்டமாகவே நான் கருதுகிறேன்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது பிரச்சாரத்தை ஏற்க மறுத்து வழிகேட்டில் செல்லும் மக்களை பார்த்து மிகுந்த வருத்தம் கொண்டார்கள். தமது சமுதாயத்தை நேர்வழியின் பக்கம் கொண்டு வருவதற்காக பெரும் சிரமம் மேற்கொண்டார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரை தவிர சமுதாயம் முழுமையும் வழிகேட்டிலேயே வீழ்ந்து கிடந்தது. இன்னும் சொல்லப்போனால் அவர்களால் தன் மனைவியையும் மகன்களையும் கூட நேர்வழியின் பக்கம் கொண்டு வர முடியவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியையும் நரகவாசிகளுக்கு முன் உதாரணமாக திருமறையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 26வது அத்தியாயத்தில் 10வது வசனத்தில் நூஹுடைய மனைவியையும் லூத்துடைய மனைவியையும் தன்னை மறுப்போருக்கு அல்லாஹ் முன்னுதாரணமாக காட்டுகிறான். அந்த இருவரும் தமது இரு நல்லடியார்களின் மனைவியாக இருந்தார்கள். அவர்களுக்கு துரோகம் செய்தனர். எனவே அந்த இருவரையும் அல்லாஹ்விடமிருந்து அவர்கள் சிறிதளவும் காப்பாற்றப்படவில்லை. இருவரும் நரகில் நுழைவோருடன் சேர்ந்து நுழையுங்கள் என்று கூறப்பட்டது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனை. இவ்வாறாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களிடம் பல முறைகளில் மார்க்கத்தை எடுத்துரைத்த போதும் மக்களின் இறை நிராகரிப்பு குறைந்த பாடில்லை. அந்த சமயத்தில் தான் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவித்தான்.
அதை பற்றி தான் திருமறையில் 11வது அத்தியாயத்தில் 36வது வசனத்தில் கூறி,
நம்பிக்கை கொண்டோரை தவிர வேறே யாரும் உமது சமுதாயத்தில் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். எனவே அவர்கள் செய்து கொண்டு இருப்பதற்காக நீ கவலைப்படாதீர் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கப்பட்டது.
அல்லாஹ் இனி யாரும் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று கூறியதுமே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இவ்வாறு பிரார்த்தித்தார்கள். அதை பற்றி திருமறையில் 71வது அத்தியாயத்தில் 26, 27, 28வது வசனத்தில் கூறுகிறான். என் இறைவா, நிராகரிப்பவர்களில் ஒருவரையும் நீ வசித்திருக்க விட்டு வைக்காதே. நீ அவர்களை விட்டு வைப்பாயானால் உம்முடைய மற்ற அடியார்களையும் நிச்சயமாக வழிகெடுத்தே விடுவார்கள். பாவிகளையும் நிராகரிப்பவர்களையும் அன்றி வேறு எவரையும் குழந்தையாக அவர்கள் பெற்றெடுக்கவும் மாட்டார்கள். என் இறைவா, எனக்கும் என்னுடைய தாய் தந்தையாருக்கும் நம்பிக்கை கொண்டவனாக என்னுடைய வீட்டில் நுழைந்தவனுக்கும் வீட்டில் நுழையாத மற்ற நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் நீ மன்னித்தருள் புரிவாயாக. இந்த அநியாயக்காரர்களுக்கும் அழிவை தவிர நீ அதிகப்படுத்தாதே என்று பிரார்த்தித்தார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.